ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பிங்க நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு லைனேஜ் செட் பண்ணிட்டோம், ஒரு ப்ரீட் சேவல் வாங்கிட்டோம், ஒரு ஃபீமேலும் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். பட் இதில் வந்து நாங்கள் குஞ்சுகள் இறக்கிட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி லோட் பண்ணி எல்லாமே பண்ணி குஞ்சுகள் இறக்கிட்டோம். பட் அந்த குஞ்சுகளை எங்களால் காப்பாற்ற முடியல. 2 பேட்சில் நாங்கள் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிட்டோம். இளம் குஞ்சுகளை வந்து எங்களால் காப்பாற்ற முடியல. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கீங்க. தமிழ் மருத்துவத்தில் தினசரி குடிக்கிறதுக்கு என்னென்ன தண்ணி வைக்கணும், என்ன மாதிரியான முறைகளை ஃபாலோ பண்ணி அதை வளர்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. பட் நாங்கள் வந்து நகரத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்கல. ஸோ ஆங்கில மருத்துவத்தில் என்னென்ன பொருட்கள் இருந்தால் இந்த இளம் குஞ்சுகளை நல்லபடியாக காப்பாற்றலாம், நல்லபடியாக வளர்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதில் ஒரு சிலர் வந்து மாடி மேலெலாம் வச்சு வளர்க்குறோம், ஸோ எங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆங்கில மருத்துவத்தில் என்னென்னலாம் கொடுத்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் அப்போ தான் நமக்கு என்னென்ன மெடிசன்லாம் சொல்கிறோம், அது எது எதெல்லாம் வாங்கி வைக்கணுன்றது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தான், அதாவது பொதுவாக மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னுடைய மைண்ட் செட் என்னென்னா, ஜனவரியில் நம்ம சேவலை லோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நல்லா பக்காவாக லோட் பண்ணி அந்த ஒரு 20 நாள் 25 நாள் லோட் பண்ணி ரொம்ப வீரியமாக வச்சுருப்போம். அப்போது அந்த சேவலுடைய பறவை தோது, ரங்கு, முக அம்சம், உயரம், ஸோ இதையெல்லாமே கெஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஃபீமேலை நம்ம செலக்ட் பண்ணுவோம். அது நம்ம வீட்டிலே இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கேற்ற மாதிரி வெளியில் எங்கன்னா இருந்தாலும் கிடைச்சாலும் சரி, அதை நம்ம நண்பர்களாக இருந்தால் கேட்டு வாங்கிட்டு வருவோம். இல்லை வெளியில் எங்கன்னா விற்கிற மாதிரி இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து அதை மேட்ச் பண்ணி ப்ரீட் பண்ணுவோம். நமக்கு அந்த நேரத்தில் அந்த பொட்டை வந்து பார்த்திங்கன்னா மஸ்தில் இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நம்ம வந்து சேவலை லோட் பண்ணுறது எப்படி, ஃபீமேலை லோட் பண்ணுறது எப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த முறையை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பிப்ரவரியில் நம்ம பேட்ச் போட்டுருவோம், அதாவது ப்ரீடிங் பண்ணிவிடுவோம். பண்ணதுக்கப்புறம் அந்த எக்கு வந்துட ஆரம்பிச்சிடும், எக்கு விட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், அந்த எக்கெல்லாம் சேகரித்து அந்த முட்டைகளை பதப்படுத்தி கரெக்டாக குஞ்சு இறக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாவது மாதம் மார்ச், இந்த மாதத்தில் நம்ம இளம் குஞ்சுகளை இறக்கியாச்சு. ஸோ இது கரெக்டான டைமு, உங்களுக்கு அதுக்கான வீடியோவும் போடுறதுக்கான நேரம் இது. ஸோ இந்த இளம் குஞ்சுகளை இறக்கியாச்சு. இதில் நம்ம என்னென்ன ஜஸ்ட் ரொம்பலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அஞ்சே அஞ்சு மெடிசன் போதும். ஏன்னா இளம் குஞ்சுங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் எப்பவுமே பொதுவாகவே இளம் குஞ்சு பிறந்த உடனே இந்த பண்ணையாளர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, மேரக்ஸ் போடுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கழுத்தில் போடுவாங்க மேரக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி வராமல் இருக்கிறதுக்காக போடுறது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அதுக்காக நம்ம ஒரு சில மெடிசன் எடுத்து வச்சிருவோம், வாங்கிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரண கோளாறு, இதுக்கான மருத்துவம் மருந்தும் நம்ம வாங்கி வச்சிருவோம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு. ஏன்னா நம்ம மேய்ச்சல்ல விட முடியாது, கொஞ்சம் ஒரு சில நாள் உள்ளே வச்சு வளர்க்குறப்போ சத்து குறைபாடு ஏற்படும். ஸோ இந்த சத்து குறைபாடை சரி செய்யறதுக்காக அதுக்கான ஒரு மெடிசன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடல்ல புழு இருக்கும். இந்த புழுவை நம்ம அழிச்சா மட்டும்தான் அந்த இளம் குஞ்சோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ அந்த குடல் புழு நீக்கத்துக்கான ஒரு மருந்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லிவர் சீக்கிரமாக டேமேஜ் ஆகும். ஏன்னா இளம் குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய தொற்று ரொம்ப ஈஸியாக உள்வாங்கிடும். அது வெப்பமாக இருந்தாலும் சரி, குளிர்ச்சியாக இருந்தாலும் சரி, உடனடியாக உள்வாங்கி குளிர்ச்சியாக இருந்தால் சளி வச்சிரும், வெப்பமாக இருந்தால் ஹீட் ஆகி ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுக்கால போயிடும், லிவர் பாதிக்கும். ஸோ அதுக்கு லிவருக்கு தேவையான மருந்து. இந்த 5 மருந்து மட்டுமே போதும், இளம் குஞ்சுகளை சூப்பராக வளர்க்கலாம். அதிகபட்சம் இளம் குஞ்சுகளோட மோஷன் கட்டாமல் உள்ளே போகிற ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாகவும் ரொம்ப சீக்கிரமாக ஜீரணமாகிற தன்மையிலையும் இப்படியே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சூப்பராக சேவல் இந்த இளம் குஞ்சுகளை அருமையாக வளர்க்கலாம். இதில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், இதை எப்போவுமே இந்த இளம் குஞ்சை வளர்க்குறவங்க ப்ரீட் பண்ணி வச்சுக்கிறவங்க மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு போடணும் இளம் குஞ்சுங்களுக்கு. அது எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன், மைண்டில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த இளம் குஞ்சுகளை வந்து சிலர் பல்பு போட்டு வளர்ப்பாங்க இன்குபேட்டரில் பொறிச்சு, ஒரு சிலர் தாய்க்கோழி கிட்ட இருந்து வச்சு எடுப்பாங்க. நம்ம அதிகபட்சம் தாய்க்கோழி கிட்ட தான் எடுக்கிறது. அதே மாதிரி நாட்டுக்கோழி கிட்ட தான் வைப்போம். அதுக்குன்னு சில சிறுவடை பட்டைகள் வச்சுருப்போம். வெயிட்டு கம்மியாக அந்த குஞ்சுகளை மெரிச்சாலும் சரி குஞ்சுகள் இறப்பு இருக்காது, குஞ்சுகளுக்கு எந்த ஒரு இந்த கால் உடையிறது, கழுத்து நசுங்கிறது, இந்த மாதிரி தொல்லை இருக்காது. ரெண்டாவது, அடையில் இருக்கிறப்ப முட்டை மேலே நடந்தாலும் முட்டை உடையாது. தன்னுடைய உடல் வெயிட் போட்டு அடை அந்த ஹீட்டு கொடுக்கும்போது முட்டை நசுங்காது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் தவிர்க்கணும்னா சிறுவடை பொட்டை ரொம்ப முக்கியம். இப்படி சிறுவடை பொட்டையில் நம்ம வச்சு எடுக்கிறப்போ இந்த இளம் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாகவும் ஆரோக்கியமாகவும் வளரும். ஓகேங்களா? ஸோ எதுக்கு இதில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்பு போட்டு வளர்க்குறதுக்கும் பெட்டைக்கிட்ட வளர்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பல்பு போட்டு வளர்க்குறோன்னும் போது இந்த பண்ணையாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீடர் இருக்குது பாருங்கள், அந்த உணவு போடக்கூடிய அந்த ஒரு பொருள் ஃபீடரில் எந்நேரமும் உணவு இருக்கிற மாதிரி வச்சுருவாங்க. 24 ஹவர்ஸ் அதில் ஃபுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். குஞ்சுங்களுக்கு தேவையானப்போ சாப்பிடும், திருப்பி வரும், திருப்பி போய் சாப்பிடும். குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கும் கோழிங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அந்த மாதிரி வைக்காம காலையில் ஒரு வேளை வைங்க, அடர் தீவனமாக ஏதாவது வைங்க. நம்ம பண்ணைகளில் இந்த மாதிரி இடத்துல இந்த கம்பெனி தீவனம் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த கம்பெனி தீவனத்தை வைங்க. மதியம் வந்து கீரைகள் முடிஞ்சால் உங்கள் பக்கத்தில் அருகாமையில் ஏதாவது மார்க்கெட்டில் கீரைகள் விற்கும், அதை வாங்கி பறித்து போடுங்க. பில்லு இருந்தால் கூட போடலாம், அசோலா போடலாம். அசோலாலாம் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஏதாவது போட்டு விடுங்க. நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கட் பண்ணி, இல்லைன்னா சீவி போடுறது நல்லது. சின்ன சின்னதாக இருக்கும், முழுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா வடித்த சாதம், அந்த சாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துட்டு ஜீரகத்தூள் கொஞ்சம் கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிங்கனாலே சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். அதே மாதிரி மோஷன் நல்லா வரும், குயிக்காக ஜீரணம் ஆகிடும். இளம் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கும். நிறைய பேர் அந்த 24 மணி நேரம் உணவு வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜீரணமே ஆகாது. அந்த மோஷன் கட்டி போயிடும், அந்த குடல்லையே தங்கிடும், மோஷன் வெளியே கட்டி போயிட்டு மோஷன் போகிறதுக்கு கஷ்டப்பட்டு கடைசியில் இறந்துடும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இளம் குஞ்சுகளுக்கு உணவை நல்லா பசிக்க விட்டு கொடுங்க. காலையில் நீங்கள் எல்லா கோழிங்களும் உணவு வைக்கும்போது பார்த்து குதிக்கும் அதுங்களாம். உள்ள கூட பெட்டை கூட இருந்தாலும் சரி, பல்பு போட்டு வச்சிருந்தாலும் சரி, உணவுக்காக பசியில் துடிக்குங்க. நல்லா பசிக்க வச்சு கொடுக்குற போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜீரணம் சீக்கிரமாக ஆகும். ஏன்னா அந்த குடலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, ஜீரண பையில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 விதமான சுரபி ஒன்று சுரக்கும். அது சுரக்கும் போது குயிக்காக டைஜஸ்ட் ஆகிடும். பசியே இல்லாதப்ப நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மேலே மேலே அது டைஜஸ்ட் ஆகாமல் இறப்பையிலே இருந்து குடல்லையே தங்கி கடைசியில் அது ஒரு பிரச்சனையாகி இறந்துடும். அதனால் லைட் ஃபுட்டாக கொடுங்க, பச்சையாக இருக்கக்கூடிய பொருட்களை கொஞ்சம் கொடுங்க, அடர் தீவனம் கொடுங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக பேலன்ஸ்டாக ஃபாலோ பண்ணி நல்லா பசிக்க விட்டு கொடுங்க. அதுக்கு நடுவில் இன்கேஸ் இப்போ நான் உங்களுக்கு அந்த மெடிசனையும் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிரோபியன் டேப்லெட்டை வந்து குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சுருங்க. முதல் நாள்லேயே கலந்து வைக்கலாம், தவறு கிடையாது. முதல் நாள் நீங்கள் வந்து வெல்லமோ இல்லை ஏதோ ஒரு இனிப்பு கலந்து வச்சிடலாம். ரெண்டாவது நாள் வந்து நிரோபியன் கம்பல்சரி கலக்கணும்.
அப்படி கலந்து வைக்கும்போது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி வராது. இது தினமும் வைக்கணும்னு இல்லை, ஒரு நாள் இல்லை 2 நாள் வைங்க. தினமும் தண்ணி மாற்றிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சால் காலையில் ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி மாற்றிடுங்க. வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு மண்டலங்கள் ரொம்ப வீரியமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்துக்காக விம்ரால் கொடுங்க. விம்ரால் வச்சு சும்மா ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் ஒரு 10 கோழி குஞ்சுக்கு ஒரு பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னா ஒரு மூடி இல்லை அரை மூடி தண்ணி ஊற்றி அந்த விம்ராலை ஊற்றி வைங்க தண்ணியில். அது வந்து சுடு தண்ணியாக இருக்கணும், சுடு தண்ணியாக ஆறுன தண்ணியாக இருக்கணும். இப்படி வச்சுட்டு வரும்போது தேவையான ஊட்டச்சத்து, மல்டி விட்டமின்ஸ் எல்லாமே அந்த விம்ராலில் இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி வராது. அதுக்கு ஆல்ரெடி நம்ம மருத்துவம் கொடுத்துருக்கோம். சுறுசுறுப்பாக இருக்கும், உடம்பு சீக்கிரத்தில் ஹீட் ஆகாது, ஜீரணம் சீக்கிரம் ஆகும், எலும்புகள் நல்லா பலமாக இருக்கும், முடியோட ஃபெதர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வளரும், வளர்ச்சி நல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு வரும்போது இன்கேஸ் ஜீரணம் ஆகாத மாதிரி இருக்குது, இறப்பையில் எப்பயுமே உணவு இருக்கிற மாதிரி இருக்குதுன்னா லீவ் 52 ஜஸ்ட் ஒரு 2 ட்ராப் கொடுக்கலாம். இளம் குஞ்சு, சின்ன குஞ்சு, அந்த 10 நாளைக்கு உள்ளே இருந்ததுன்னா, 10 நாளைக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு 0.5 அப்படி கொடுக்கலாம். அதுலேயும் கம்மியாக கொடுக்குறது நல்லது. 0.3 0.2 கொடுக்குறது கூட நல்லது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகவே மாட்டுது, சாப்பிட்றது அப்படியே இருக்குதுன்னா நீங்கள் இந்த லீவ் 52வை யூஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு நாள் மட்டும் டைஜஸ்ட் ஆகாமல் இருக்குது, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா இளம் குஞ்சுகள் வளர்க்கும் போது ஒன்று ஒன்றுக்கு மேலுக்கு இருக்கும். ஒருத்தர் மட்டும் எல்லாரையும் மிரட்டி விட்டுட்டு ஒருத்தர் மட்டும் சாப்பிடுவார். அந்த மாதிரி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆகாது, இறப்பை முட்டிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. அப்போ என்ன பண்ணணும்னா ஜெலோசில் ஜஸ்ட் ஒரு அரை ml நல்லா வளர்ந்த குஞ்சாக இருந்தால், ஒரு இந்த 5 நாளுக்குள்ளே 10 நாளுக்குள்ளே இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு 2 ட்ராப் கொடுங்க போதும். இல்லைன்னா தண்ணியில் கலந்து மொத்தமாக வச்சிருங்க. எல்லாத்துக்குமே ஜீரணம் அதிகமாகும். உள்ளுக்குள்ளே ஏதாவது ரணம் இருந்தால் கூட அந்த ஜெலோசில் ஆத்திரும். ஸோ இந்த மாதிரி மெடிசன்களை ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஒரு 25 நாள் 30 நாள் வரும்போது, ஒரு மாதம் கடக்கும்போது கம்பல்சரி டிவார்மிங், ஒன்று அல்பமாரா இருக்கலாம், இல்லை அல்பெண்டாசோலாக இருக்கலாம். தண்ணியில் குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சிருங்க. வச்சிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த குடிக்கும்போது எல்லாத்துக்குமே அந்த அந்த புழுவை அழிக்கக்கூடிய அந்த மருந்து உள்ளே போகும்போது அந்த குடலில் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து மோஷன் வழியாக வெளியே வந்துடும். வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி நல்லா இருக்கும், கொடுக்குற உணவு உடம்பு ஏற்றுக்கும். அப்படின்னும் போது எல்லா சத்துக்களும் கிடைக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு அப்புறம் கம்பல்சரி குஞ்சுகளை வெளியே விட்டுருங்க. அப்படி வெளியே ஏதாவது மிருகங்கள் வந்து பிடிக்குது, நாய் பிடிச்சிருது, பூனை பிடிச்சிருது, கீரி பிடிச்சிருது அப்படின்னு ஒரு தொல்லை இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த இடத்துல சேஃபாக வளரணுமோ நல்லா சுற்றி மேயிற அளவுக்கு ஏதாவது ஒரு இடத்த ரெடி பண்ணி, இல்லைன்னா சுற்றி ஒரு பெரிய 4 பக்கம் 4 கட்டை அடித்து கூட நீங்கள் ரொம்ப எளிமையாக பண்ணணும்னா இந்த வீட்டில் வேஸ்ட்டு புடவைங்கெல்லாம் இருக்கும், அதை சுற்றி கட்டிட்டு சுற்றி கீழே எதுவும் போகாத அளவுக்கு கல் வச்சு மறைச்சிட்டு மேலே ஒரு வலை மாதிரி போட்டு கூட நீங்கள் எல்லாம் குஞ்சுகளை உள்ளே வளர்க்கலாம் ஒரு அளவுக்கு வளர்கிற வரைக்கும். சிலருக்கு கொட்டைகையெல்லாம் இருக்கும், உள்ளுக்குள்ளே வளர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது, திருசல்ல விட்டுடலாம். திருசல்ல விட்டால் ரொம்ப சூப்பராக வளரும், வேகமான வளர்ச்சி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இளம் குஞ்சுகள் ரொம்ப அருமையாக வளரும். இறப்புகளை தடுக்கலாம். நோய் வந்து திடீர் திடீர் இந்த இறப்புகளை தடுத்து நல்லபடியாக வளர்க்கலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.